அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மகாலய அமாவாசையுடைய ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டாலே முன்னோர்களுடைய வழிபாடுகள் தான். நம்ம முன்னோர்களுக்காக தானங்கள், தர்ப்பணங்கள், மதியானம் படையல்கள் இது எல்லாமே நம்ம சிறப்பாக செஞ்சுட்டாலே போதும், அந்த பித்ருக்களுடைய அந்த தோஷங்கள், சாபங்கள் இது எல்லாம் நமக்கு நிவர்த்தி ஆகி நம்ம குடும்பத்தில் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இது நாள் வரைக்கும் நடக்காத விஷயத்தை கூட நடத்தி தரக்கூடியது தான் இந்த மகாலய அமாவாசையுடைய இந்த சின்ன எளிமையான வழிபாட்டு முறைகள். அதனால தான் எல்லா மகாலய அமாவாசையிலையும் உங்களால் செய்ய முடியல, வீட்டில் எதுவுமே எங்களால் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க கூட நம்ம தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மகாலய அமாவாசையில் மட்டுமாச்சும் உங்கள் முன்னோர்களை நினச்சி எளிமையான இந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்கிறது. குடும்பத்தில் நிறைய பேருக்கு தீர்க்க முடியாத ஒரு கஷ்டங்கள் இருக்கும். நமக்கு சொல்ல முடியாத ஒரு வேதனைகள், ஒரு பண கஷ்டம், மன கஷ்டம், இல்லாட்டி குடும்பத்தில் பசங்க வயசுக்கு வந்துட்டு அந்த திருமண வயதை எட்டியும் கூட திருமணங்கள் தாமதமாயிட்டே போயிட்டுருக்கு, குழந்தை பாக்கியத்தை டிலே ஆகிட்டுருக்கு, எப்போ பார்த்தாலும் சண்டை, அப்படி ஏகப்பட்ட விஷயங்கள், பிரச்சனைகள், இப்படி எதுவாக இருந்தாலுமே மனசுக்கு ஒரு நிம்மதியே இல்லாமல் இருந்தால் கூட இது மாதிரி எளிமையான ஒரு வழிபாட்டை முன்னோர்களை வேண்டி நீங்கள் செய்ய ஆரம்பித்து பாருங்கள். உங்கள் வீடே ரொம்ப அமைதியாக சந்தோஷமாக மாறதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். முன்னோர் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டாலே நம்ம மதியானம் முன்னோர்களுக்கு படையலிட்டுட்டு காகத்திற்கு சாதம் வைப்பது தான் ரொம்ப ரொம்ப முதலாய நமக்கு ஒரு வேலை. அப்படி காகத்திற்கு சாதம் வைக்கிறப்ப 10 ரூபாய் கொடுத்து இந்த ஒரு பொருளோடு சேர்த்து நம்ம வச்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை தலையெழுத்து எல்லாமே ஒரே நாளில் மாறுறதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். முதல்ல இந்த மகாலய அமாவாசைக்குனே சில முக்கியமான விஷயங்களை நம்முடைய வீட்டில் ஃபஸ்ட்டு நம்ம கடைப்பிடிக்கணுங்க. எப்பயுமே அமாவாசை நாட்களில் நம்முடைய வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. அதே மாதிரி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எக்காரணம் கொண்டும் வீட்டில் அசைவத்தை சமைக்கவோ இல்லை சாப்பிட்றதோ நம்ம கூடவே கூடாது. வீட்டில் இந்த நகம் வெட்டுறது, முடி வெட்டுறது, அது மாதிரி வேலைகள் பண்ணக்கூடாது. நிறைய பேர் நம்ம நம்முடைய வீட்டோட நிலவாசலை எலுமிச்சம்பழத்தை நறுக்கி இப்படி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது மாதிரி இருந்ததுன்னா அதை நீங்கள் எடுத்துடணும். அதே மாதிரி நம்ம நிலவாசலில் இந்த அமாவாசை அன்னைக்கு இப்படி மஞ்சள், குங்குமம், பொட்டுக்கள் இதெல்லாம் நம்ம வச்சு வழிபடக்கூடாது.
முன்னோர்களை வந்து நம்ம வந்து வழிபட்டதுக்கு அப்புறமேட்டு முன்னோர்களுக்கான காரியங்கள் செஞ்சதுக்கு அப்புறம் தான் சாமி ரூம்லேயே நம்ம வந்து விளக்கை ஏற்றி நம்ம வழிபடணும். அதே மாதிரி பித்திருக்களுக்கு நம்ம எள் வந்து தர்ப்பணம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி எள் வந்து நம்ம வாங்குறப்ப நம்ம ஒரு பணம் கொடுத்து தான் வாங்கணுமே ஒழிய நம்ம கடனாக வாங்கி தர்ப்பணம் நிச்சயம் செய்யவே கூடாதுங்க. நம்ம படையல் போடுறப்ப நல்ல நேரத்தில் தான் போடணும். அதாவது ராகு காலம், யமகண்டம் அது மாதிரி அந்த நேரத்தில் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பூஜைக்கான சில விசேஷமான காய்கறிகள் நம்மளுடைய சேனலில் கூட பதிவுகள் இன்றைக்கி கொடுத்துருக்கோம். இந்த குறிப்பிட்ட அந்த 4 காய்கறிகள் வந்து நம்ம பயன்படுத்தினா 1008 காய்கறிகள் வந்து சமைத்த பலன் கிடைக்கும் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க்கு கூட உங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். கண்டிப்பாக அது மாதிரியான காய்கறிகள் என்னென்ன காய்கறிகள் நீங்கள் பயன்படுத்தணும், எது பயன்படுத்தக்கூடாதுன்னு நீங்கள் பார்த்து தான் இந்த சமையலை நம்ம செய்யணும். அதே மாதிரி நம்முடைய முன்னோர்களுடைய வீட்டில் இப்போ இந்த படம் இல்லை அப்படிங்கிறவங்க தெற்கு திசை பார்த்து ஒரே ஒரு அகல் விளக்கமாச்சும் நீங்கள் ஏற்றி வச்சுட்டு வழிபாடுகள் வீட்டில் வந்து மேற்கொள்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அன்றைய நாள் கண்டிப்பாக நம்ம மறக்கக்கூடாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு ஒரு ஜீவராசி, ஏதாவது ஒரு உயிருக்கு, ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு நிச்சயமாக ஒரு அன்னதானம் கொடுக்கணும். காகத்துக்கோ பசுக்கோ இல்லை நாய்க்கு மனுஷங்களுக்கு அப்படி யாருக்காச்சும் ஒரு ஜீவராசிகளுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து அன்னதானம் கொடுக்கணும். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், இப்போ லேடிஸ் இப்போ வீட்டில் இருக்கோம், பெண்களுக்கு இப்போ பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா இது மாதிரி படையலுக்கு உணவு சமைக்கலாமா கூடாதான்னு ஒரு சந்தேகம் இருக்கும். நீங்கள் தலை குளிச்சுட்டு தாராளமாக படையலுக்கான உணவுகளை சமைக்கலாம், இதில் எந்தவித தவறுமே கிடையாது. அதே மாதிரி இப்போ தந்தை உள்ள மகன்கள், அதாவது அப்பா இருக்கிறாங்க அப்படிங்கிற பையன்க, சுமங்கலி பெண்கள் இல்லை பெண் பிள்ளைகள் வீட்டில் இருக்காங்க, அவங்க இவங்க யாருமே அவங்க பெற்றவங்களுக்காக வந்து எள்ளும் தண்ணீரும் இறைச்சி இப்படி பிண்டம் வைக்கவே கூடாது. சாயங்கால நேரத்தில் அமாவாசை அன்னைக்கு நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கோ இல்லை வேறு உங்கள் வீட்டு பக்கத்தில் என்ன கோவில் இருக்கோ அந்த கோவிலில் போயிட்டு உங்கள் முன்னோர்களை நினச்சி ஒரு நல்லெண்ணெய் தீபம் நம்ம ஏற்றுறதுங்கிறது அவ்வளோ ஒரு கோடி புண்ணியங்கள் நிச்சயமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கும். இந்த எல்லா அமாவாசைக்கான அந்த வழிபாடுகள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு பக்கத்திலே குலதெய்வம் கோவில் எங்களுக்கு இருக்குமா அப்படிங்கிறவங்க குலதெய்வத்தோட கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணிங்கன்னா குலதெய்வத்துடைய அருளும் நமக்கு முன்னோர்களுடைய அருளும் ஒரு சேர கிடைக்குங்க. இப்படி இந்த சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மகாலய அமாவாசையுடைய மிக முக்கியமான அந்த வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, காகத்திற்கு நம்ம மதியானம் இந்த உணவுகள் கொடுப்பது, அது மாதிரி இந்த தானங்கள் கொடுப்பது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த தானம் கொடுக்கறது, இந்த காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது ரெண்டுமே வந்து சனி பகவானுடைய தொடர்பு கொண்டது. அது மட்டும் இல்லாமல் பித்திருக்களுடைய மனசை வந்து மகிழ்விப்பதற்காக நம்ம வந்து இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. காகத்திற்கு வந்து அன்னைக்கு அமாவாசைக்கு மட்டும் சாதம் வைப்பதற்கு நிறைய முறைகள் ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு முறைகள் சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் வந்து எப்படி நீங்கள் படையல் இடுறீங்களோ, நீங்கள் எளிமையான முறையில் நம்ம வந்து வீட்டில் அவங்க முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகள் இது மாதிரிலாம் நீங்கள் வச்சு சமைச்சிட்டு அதில் அந்த காகத்திற்கு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நம்ம வைக்கக்கூடிய அந்த பொருளோடு சேர்ந்து கொஞ்சம் கருப்பு எள் மட்டும் கலந்து கொஞ்சம் தயிர் மட்டும் விட்டு நம்ம பிணைஞ்சு இப்படி சாதம் அது மாதிரி வச்சிங்கன்னா நிச்சயமாக முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கும் நம்ம சந்ததியினருக்கும் கண்டிப்பாக கிடைக்குங்க. நிறைய வீட்டில் இப்படி காகத்துக்கு சாதம் வச்சா அந்த அமாவாசை நாட்கள் பார்த்து மற்ற நாட்கள் எல்லாம் காக்கா டெய்லி வந்து சாப்பிடும். அமாவாசை அன்னைக்கு எவ்வளவு நீங்கள் கத்தி கூப்பிட்டாலுமே அந்த காக்கா மட்டும் வராது. ஏன்னா அன்றைய நாள் நிறைய வீடுகளில் சாப்பாடு கொடுத்துருப்பாங்க. அதனால் காக்கா சாப்பிடலையே, நமக்கு ஏதாவது கோபமா இல்லை பித்திருக்கள் தோஷம் திருப்பி வந்துருமா அப்படின்னு நீங்கள் நினச்சி கவலையே பட வேணாம். ஏதாவது ஒரு உயிரினம், ஒரு எறும்போ ஈயோ எது வேணாலுமே நம்ம வைக்கக்கூடிய அந்த உணவை கண்டிப்பாக சாப்பிட்ரும். அதனால் நீங்கள் அதை இதையும் போட்டு ரொம்ப யோசிக்காமல் முன்னோர்களுக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன படையல் கொடுக்குறீங்களோ அதோடு கூட கொஞ்சம் கருப்பு எள் மட்டும் மறக்காமல் கலந்து நீங்கள் கொஞ்சம் தயிரும் கலந்து காகத்திற்கு அன்றைக்கி நீங்கள் வைங்க. இப்போ நிறைய குடும்பத்தில் இது மாதிரி எங்களுக்கு படையல் போட்டு பழக்கமே இல்லைம்மா, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நம்ம வீட்டில் அன்றைக்கி சமைப்போம். குளிச்சுட்டு நீங்கள் சமைக்கிறப்ப அந்த ஒரு பிடி சாதத்தை மட்டும் எடுத்து அதில் கொஞ்சமாக எள்ளு மட்டும் விட்டு நம்ம சொன்ன மாதிரி தயிர் மட்டும் கலந்து காகத்திற்கு அன்றைக்கி வைங்க. எங்களுக்கு அம்மா அப்பாலாம் உயிரோடு இருக்காங்க, மாமனார் மாமியார்லாம் உயிரோடு இருக்காங்க, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டாலுமே இந்த நாள் மகாளய அமாவாசை எல்லா முன்னோர்களுக்கும் நம்முடைய எத்தனை தலைமுறை எத்தனை பேர் இருக்கிறாங்களோ எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்க உள்ள உங்களுக்கு யாராச்சும் மனசுக்கு பிடிச்சவங்க அப்படி யார் இறந்து போயிருந்தாலுமே ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மளை பார்க்க வருவதாக ஐதீகம் இருக்குது. அவங்கள மனசார நீங்கள் மனசுக்குள்ளே வேண்டிட்டு ஒரே ஒரு கைப்பிடி சாதத்தை மட்டும் நீங்கள் வைங்க. இல்லை பேச்சுலர்ஸாக நிறைய பேர் கூட இந்த கண்டென்ட்டை கூட நீங்கள் பார்த்துட்ருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க உங்கள் வீட்டில் ஏதாவது பிஸ்கட்டு, மிச்சரு, என்ன பொருட்கள் இருக்கலாட்டி ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசி மட்டுமாச்சும் எடுத்து அன்றைய நாளில் நீங்கள் ஒரு தானம் மட்டும் பண்ணுங்க. நீங்கள் சின்னதான இந்த ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுற ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையுடைய தரத்தையே கண்டிப்பாக உயர்த்தும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல பல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா நடக்கிறத நீங்களே பார்க்கலாங்க. இப்படி காக்காக்கு மதியானம் இந்த படையலோ இல்லை சாதமோ அப்படி நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா? வைக்கிறப்ப நீங்கள் மறக்காமல் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், பக்கத்துலேயே சின்னதான ஒரு கிண்ணத்தில் தண்ணி மட்டும் வைக்க மறக்காதீங்க. ஏன்னா இப்போ சமீபமாக ரொம்ப வெயில் காலம் வேறு நமக்கு தொடங்கிருச்சு. அதனால் கொஞ்சம் தண்ணி இப்படி நீங்கள் பக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக் கிண்ணத்தில் கூட நீங்கள் வைக்கலாம். இப்படி தண்ணியோடு சேர்ந்து ஒரு உணவை நீங்கள் வைங்க. நிச்சயமாக என்றைக்குமே உங்கள் குடும்பம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.